ஒரே ஒரு கப்பு இட்லி மாவு மட்டும் இருக்காங்க. இனிமேல் நம்ம அரிசி ஊற வைக்கணும், அதை அரைக்கணும், அதை அரைச்சி பவுட்ரு பண்ணி இடியாப்பம் செய்யணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காது. ரொம்ப ஈஸியாக 5 நிமிஷத்தில் 100 இடியாப்பத்தை கூட நம்ம செஞ்சு எடுக்க முடியும். இது செய்கிறதும் ரொம்ப ஈஸி. கைவலிக்க கஷ்டப்பட்டு இதை செய்யணும் அப்படிங்கிற அவசியமும் இருக்காது. ஒரு கப்பு கொண்ட கடலையை 8 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருந்தேன். இப்போ நம்ம ஒரு ப்ரெஷர் குக்கர் எடுத்துக்கலாம். இப்போ இந்த கொண்ட கடலையை அதில் நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். ரெண்டே ரெண்டு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன். 1/4 ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போ நம்ம ப்ரெஷர் குக்கரை மூடி போட்டு விட்டுடலாம். இது நமக்கு 3 விசில் வரட்டும். இப்போ நம்ம ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கிறாங்க. ஒரு சின்ன பட்டை சேர்த்துக்கிறேன். சின்னதாக இதே போல் சேர்த்துக்கலாம். அதே போல் 3 கிராம்பு சேர்த்துக்கலாம், நல்லா வாசனை கொடுக்கும். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் இதே போல் பெரிய சைஸில் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு இந்த வெங்காயத்தை இதில் போட்டு வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப வதங்கி நிறம் மாறுற அளவுக்கெல்லாம் வெயிட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இருக்காது. ஓரளவுக்கு நமக்கு கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்தால் போதும். இப்போ நமக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கொஞ்சமாக 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருளெல்லாம் ஓரளவுக்கு நல்லாவே சூடாயிடுச்சு. இது கூட நம்ம கொஞ்சம் தேங்காய் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க தேங்காயோ அல்லது துருவன தேங்காயோ சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 1/4 கப் அளவுக்கு கட் பண்ணி வச்சுருந்தேன் தேங்காய். அது எல்லாத்தையும் இது கூட சேர்த்துட்டு நம்ம ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. வெங்காயம் ஓரளவுக்கு நல்லாவே வதங்கி வந்திருக்கு. நம்ம போட்டிருக்கக்கூடிய தேங்காயும் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ 3 தக்காளி பழங்கள் சேர்த்துக்கலாம். தக்காளி பழங்களை இதே போல் பெருசாக கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி பழங்களை இதில் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா தக்காளி பழங்கள் சீக்கிரமாக வெந்து வந்துடும். கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை நம்ம மூடி போட்டு விட்டுடலாம். இப்போ நம்ம ஒரு பேன் எடுத்துக்கலாங்க. ஒரு பவுலில் அரை பவுல் அளவுக்கு தண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் கடாய் கூட பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த தண்ணியை அப்படியே நம்ம பவுலில் ஊற்றிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு எடுத்து இந்த தண்ணியில் நம்ம அப்படியே போட்டுக்கலாங்க. ஒரு தடவை இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. உப்பு நல்லா கரைய ஆரம்பிச்சிடுச்சு. உப்பு ஓரளவுக்கு கரைஞ்சிடுச்சுங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சமையல் எண்ணெய் எடுத்துக்கிறேன். அந்த எண்ணெயும் நம்ம அப்படியே இதில் ஊற்றி விட்டுட்டு கரண்டி வச்சு இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எண்ணெயும் தண்ணியும் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். உப்பும் நல்லா கரைஞ்சிடுச்சு. தண்ணியும் நல்லா கொதிக்கிற நிலமையில இருக்குது. இப்போ நம்ம தீயை லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு கப் அளவு இட்லி மாவு எடுத்துக்கலாம். இதில் நாம் இதே கப்பில் அரை கப் அளவு தண்ணி சேர்த்துருந்தோம். இந்த இட்லி மாவு ரொம்ப புளிச்சிருக்கக்கூடாது, ஃப்ரெஷ்ஷான இட்லி மாவாக இருக்கணும். அதாவது இன்னைக்கு அரைச்சிட்டு நம்ம நாளைக்கு செய்வோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இருந்தால் போதும். இப்போ இந்த இட்லி மாவு ஃபுல்லாக இந்த தண்ணியில் போட்டுட்டு ஒரு கரண்டி வச்சு இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாவை மிக்ஸ் பண்ணும்போது ஹை ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணக்கூடாது. அப்படி மிக்ஸ் பண்ணோன்னா இட்லி மாவு எல்லாம் ஒரே இடத்துல கெட்டியாகி வெந்து போயிடும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த தண்ணியிலேயே எல்லா மாவையும் கரைச்சி விட்டுக்கலாம்.
தண்ணி ஏற்கனவே ரொம்ப சூடாக இருக்குது. அதனால் மாவை நம்ம போட்ட உடனேயே வேக ஆரம்பிச்சிடும். ரொம்ப வெந்து கெட்டி ஆகிற அளவுக்கெல்லாம் நம்ம வெயிட் பண்ண தேவையில்லை. நம்ம கை தொட்டு பார்க்கும்போது சூடாக இருக்கணும். ஓரளவுக்கு மாவு வெந்து வந்தால் போதும். அதுக்குள்ளே நம்ம எந்த அளவுக்கு நம்ம இட்லி மாவு சேர்த்தமோ அதே கப்பில் அதே அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். இப்போ இந்த கோதுமை மாவையும் நம்ம அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுட்டு கோதுமை மாவை இந்த இட்லி மாவு கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ கொஞ்சம் சூடாக இருக்குது. சூடாக இருக்கும்போது இந்த கரண்டி வச்சு எல்லா இடத்துலையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். முக்கியமாக அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுட்டு இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அப்படியே விட்டுடலாம். ஒரு 2 நிமிஷத்தில் மாவு கொஞ்சம் ஆறி வந்துடும். இப்போவே நம்ம பார்க்கும்போது மாவு ரொம்ப சாஃப்டாக இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்கப்புறமா கரண்டியில் இருக்கக்கூடிய மாவு எல்லாத்தையும் அதில் இதே போல் வலிச்சு விட்டுக்கோங்க. கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா கை சூடு பொறுக்கிற அளவுக்கு சூடாக இருக்கும் இல்லைங்களா, அந்த டைமில் இதே போல் நம்ம பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்படி நம்ம பிசைஞ்சு செய்யும்போது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கொஞ்சம் கூட பிசு பிசுப்பு தன்மையோ ஒட்டுற மாதிரி இருக்கிறதோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நிறைய பேர் அரிசி மாவில் கூட இடியாப்பம் செஞ்சுருப்போம். அப்படி செய்யும்போது கூட லைட்டாக பிசு பிசுப்பு தன்மை சில டைமில் ஒட்டுற மாதிரியெல்லாம் இருக்கும். ஆனால் இப்படி செய்யும்போது கொஞ்சம் கூட ஒட்டவும் செய்யாது. அதே சமயத்தில் செய்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பிசைஞ்சு நம்ம அப்படியே மூடி போட்டு விட்டுறலாம். அப்படியே இருக்கட்டும். ஏற்கனவே நம்ம தக்காளி வெங்காயம்லாம் வதக்கி விட்டுருந்தோம், மூடி போட்டு விட்டுருந்தோம். தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு. பச்சை வாடை எதுவுமே இல்லாமல் இருக்கணும். இது எல்லாத்தையும் மிக்ஸி ஜாரில் போட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். அதே கடாயில் 1 ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய், 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், கொஞ்சமாக உடைச்ச முந்திரி பருப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலைகளையும் தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ நம்ம மிக்ஸி ஜாரில் அரைச்சி வச்சுக்கக்கூடிய அந்த பேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி முந்திரி பருப்பை உடச்சி இதில் போட்டு வறுத்து விட்டுருந்தேன். இதுக்கு பதிலாக நீங்கள் அரைக்கும் போது கூட முந்திரி பருப்பை சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போது 2 கப் அளவு தண்ணி ஊற்றிருக்கிறேன். இப்போ நம்ம 1 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூளும் 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாம். அல்லது நீங்கள் 2 ஸ்பூனுக்குமே குழம்பு மிளகாய் தூளாக சேர்த்துட்டு இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஏற்கனவே நம்ம வேக வச்சுருக்கக்கூடிய கொண்டக்கடலை நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. அதையும் நம்ம இதில் சேர்த்துட்டு நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கும் நல்லா வெந்து வந்திருக்கும். அதையும் மசிச்சு அப்படியே சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலையும் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தலைகளையும் நறுக்கி இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அவ்வளோதான், நல்லா சூப்பரான கிரேவி. சட்டுன்னு 5 நிமிஷத்தில் இதே போல் ரெடி பண்ணி பாருங்கள். நல்லா சூப்பராக சிக்கன் குழம்பு மட்டன் குழம்பு சாப்பிட்றத விட அவ்வளோ அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். ஏற்கனவே நம்ம பிசைஞ்சு வச்சுக்கக்கூடிய மாவு நான் பிசைஞ்சு வச்சு 5 நிமிஷம் தான் டைம் கொடுத்துருந்தேன். அதுக்குள்ளே இதே போல் மாவை நல்லா பிரித்து போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம இதே போல் இடியாப்பம் செய்கிறதுக்கான குழாய் எடுத்துக்கலாம். அதில் எல்லா மாவையும் நம்ம வச்சு விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி முதல்ல 2 பீஸ் மட்டும் உள்ளே போட்டுக்கிட்டேன். இப்போ நம்ம மூடி போட்டு விட்டுறலாம். சில டைமில் நம்மக்கிட்ட அரிசி மாவே இருக்காது, ஆனால் இடியாப்பம் செய்யணும்னு தோணும். அந்த டைமில் கூட நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய இட்லி மாவு எடுத்து இதே போல் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். செய்கிறதும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே சமயத்தில் நிறைய பேருக்கு அரிசி மாவு வச்சு இடியாப்பம் பிழியும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரிலாம் ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் இதே போல் செஞ்சு பாருங்கள், மாவு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பிழியறதுக்கும் அவ்வளோ கஷ்டம் இருக்காது. நம்ம கை தொட்ட உடனேயே அப்படியே எல்லா மாவும் கீழே விழுற மாதிரியே இருக்கும்.
நாம் இதில் கோதுமை மாவு சேர்த்துக்கிறதால இது ஒட்டுமோ பிசு பிசுப்பாக இருக்குமோ அப்படின்னு பயப்படவே தேவையில்லை. ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் நார்மலாக அரிசி மாவில் நம்ம செய்யக்கூடிய இடியாப்பத்தை விட ரொம்ப ஹெல்த்தியும் கூட, அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்ட்டும் அதிகமாக இருக்கும். இப்போ இதே போல் வாழை இலை எடுத்து அதுலேயும் நம்ம பிழிஞ்சு செஞ்சுக்கலாம். அல்லது இட்லி தட்டு இருந்துச்சுன்னா அதில் கூட நீங்கள் பிழிஞ்சு ஊற்றிட்டு செஞ்சுக்கலாங்க. அது நம்மளுடைய விருப்பம்தான். நான் இன்றைக்கி 2 வாழை இலையில் மிச்சம் இருக்கக்கூடிய மாவு எல்லாத்தையும் பிழிஞ்சு ஊற்றிருந்தேன். வாழை இலையில் செய்யும்போது நமக்கு கொஞ்சம் பெரிய சைஸ்லேயும் கிடைக்கும், அதே சமயத்தில் நல்லா வாசனையாகவும் இருக்கும். இப்போ நம்ம இட்லி தட்டு எல்லாத்தையும் உள்ளே எடுத்து வச்சுட்டோம். கீழே கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். இப்போ இது வேகிறதுக்கு 5 நிமிஷம் நம்ம டைம் கொடுத்துக்கணும். நம்ம ஏற்கனவே கொதிக்க வச்சுருக்கக்கூடிய குழம்பும் நல்லா சூப்பராக கொதி வந்திருக்கு. இடியாப்பத்துக்கு இது ஒரு சூப்பரான சைடிஷ்ஷாக இருக்கும். அதனால தான் நான் இன்றைக்கி கொண்டக்கடலை குழம்பு வச்சுருந்தேன். கிரேவி பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்ம இதே போல் அரைச்சி செய்யும்போது இது எல்லாத்துக்குமே செட் ஆகுங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி அப்படின்னு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். இது வேக வச்சு 5 நிமிஷம் தான் ஆச்சு. 5 நிமிஷத்துலேயே இது நல்லா வெந்து வந்துடும். ஒரே ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நான் வந்து இதில் கோதுமை மாவு சேர்த்தேன் இல்லைங்களா, வறுத்த கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இது நல்லா சாஃப்டாக கிடைக்கும் உங்களுக்கு. நான் இன்றைக்கி வறுத்த கோதுமை மாவு தான் சேர்த்துருந்தேன். இப்போ நம்ம வெந்ததுக்கப்புறமா இதே போல் எடுத்து பார்க்கலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை நான் உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன். கொஞ்சம் கூட ஒட்டுறதோ பிசு பிசுப்பு தன்மையோ அப்படி எதுவுமே இருக்காது. அதே சமயத்தில் ரொம்ப ஹார்டாகவும் இருக்காது. வாழை இலை இருந்துச்சுன்னா அதில் நீங்கள் இப்படி வச்சுட்டு இட்லி தட்டில் வேக வச்சுக்கலாம். இது இப்படியே வச்சுட்டு நம்ம வந்து மூடி போட்டு வேக வச்சாலே ரொம்ப சூப்பராக வெந்து வந்துடும். இது பார்க்குறதுக்கு இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். கொஞ்சம் பெரிய சைஸ்லேயே நமக்கு கிடைக்கும். இதில் நம்ம எண்ணெய் தடவணும் அப்படிங்கிற அவசியம் இருக்காது. எண்ணெயே அப்ளை பண்ணாமல் ரொம்ப அழகாக அதுலேருந்து இப்படி வரும் பாருங்கள். கையில் இப்படி எடுத்த உடனேயே சூப்பராக வந்துடும். வீட்டில் ஒரு கப்பு இட்லி மாவு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதே போல் ஒரு முறை இடியாப்பம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே சமயத்தில் டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்கும். இது கூட சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு அல்லது நீங்கள் ஏதாவது கிரேவி வகைகள் வச்சு சாப்பிட்டா கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒன்றும் இல்லைன்னா தேங்காய் பால் அரைச்சி ஊற்றி சாப்பிட்டா கூட அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம இதை பிச்சு பார்க்கலாம். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் கூட ஒட்டுறதோ பிசு பிசுப்பு தன்மையோ அப்படி எதுவுமே இருக்காது. வீட்டு நம்மக்கிட்ட அரிசி மாவே இல்லாட்டாலும் இனி நம்ம இடியாப்பத்தை சட்டுன்னு 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.